அனைவருக்கும் வணக்கம். இந்த வருஷம் பொங்கல் வந்து நமக்கு தை மாதம் 14ஆம் தேதி வந்து வருதுங்க. அன்றைக்கி வந்து எந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து பொங்கல் வந்து வச்சு வழிபாடு பண்ணால் நமக்கு வந்து நல்ல சந்தோஷங்களும் நல்ல வசதி வாய்ப்புகளும் கிடைக்கும். அது வந்து அந்த பொங்கல் வந்து எந்த திசை நோக்கி இந்த வருஷம் நமக்கு வந்து பொங்குறது ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாங்க. அதாவது பார்த்திங்கன்னா இந்த வருடம் குரோதி வருடம் தை மாதம் 1ஆம் தேதி ஜனவரி மாதம் 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று கிருஷ்ணபட்சம் பிரதமை திதி பூச நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் விஸ்கம்பம் நாம யோகம் பாலவ நாம கரணத்தில் சனி ஓரையில் சுப நன்னாள் பகல் 11 மணி 58 நிமிஷத்துக்கு மேச லக்கணத்தில் வந்து கடக ராசியில் சித்த யோகத்தில் வந்து நல்ல நேரத்தில் சூரிய பகவான் மகர ராசிக்கு பிரவேசிக்கிறார். அப்போ நம்ம வந்து பொங்கல் வந்து எப்போ நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை எத்தனை மணிக்கு வந்து நம்ம வந்து கொண்டாடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நமக்கு வந்து நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணிலேருந்து 9 மணி வரை சுக்கிரன் ஓரை. அதாவது இந்த ஓரையில் வந்து கும்ப லக்கணத்தில் வந்து புது பானை வச்சு நம்ம வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு இந்த ஆண்டு ரொம்ப சுபிக்ஷமான நல்ல நேரம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். சூரிய உதயம் வந்து சீக்கிரமே நமக்கு உதயமாயிரும். ஆனால் அந்த நம்ம வந்து இந்த கும்ப லக்கணத்தில் சனி ஓரையில் இந்த பொங்கல் வந்து இவர் வந்து மாறுறதுனால, சூரிய பகவான் மாறுறதுனால அந்த சுக்கிரன் ஓரையில் சனியும் சுக்கிரனும் சேரும்போது நமக்கு வந்து இந்த வருஷம் வந்து நல்ல சுபிக்ஷங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து பொங்கல் வைக்கிறது ரொம்ப விசேஷம். எல்லாருமே சீக்கிரத்தில் எந்திரிச்சு காலையில் 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே நீங்கள் வந்து சுக்கிர ஓரையில் வந்து இந்த இதில் வந்து பொங்கல் வச்சுட்டீங்க வீட்டில் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி இல்லை அப்படின்னா அதற்கடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து யமகண்டம் வந்து பார்த்தீங்கன்னா 9 to 10:30 வந்து அந்த நாளில் இருக்குது. செவ்வாய்க்கிழமையில காலையில் 9 மணிலேருந்து 10:30 மணிக்கு வந்து யமகண்டம் இருக்கிறதுனால 8 to 9 உங்களால் பொங்கல் வைக்க முடியல அப்படின்னா அந்த 10:30 மணி வரை நீங்கள் வந்து டயத்தை விட்டுட்டு 9 மணிலேருந்து 10:30 மணி வரை இருக்கிற நேரத்தை விட்டுட்டு 10:30 to 12:30 1 மணி வரை, அதாவது 10:30 to 12:30 வரை நல்ல நேரம் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து 1 மணிக்குள்ளே நீங்கள் இந்த பொங்கல் வந்து வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அதாவது 10:30 to 11:30 ஒரு நல்ல நேரம் இருக்குது. அதுக்கப்புறம் 12:30 11:30க்கு மேலே, அதாவது 10:30 மணிலேருந்தே நமக்கு வந்து நல்ல ஓரைகள் வந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. அதனால் நமக்கு வந்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதன் ஓரை, சந்திர ஓரை, அதே மாதிரி குரு ஓரை, இதெல்லாம் வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகிறதுனால எல்லாமே சுப ஓரைகள் தான். 10:30 மணிலேருந்து நமக்கு அடுத்து வர்றது எல்லாமே சுப ஓரைகள் வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆயிடுறதுனால நீங்கள் வந்து 10:30 to 12:30 அந்த 1 மணி வரை நீங்கள் வந்து பொங்கல் வச்சுக்கலாம். மேக்ஸிமம் நம்ம எல்லாருமே வந்து 1 மணி வரை நம்ம யார் வீட்லேயும் வந்து நம்ம பொங்கல் வச்சுட்டு இருக்க மாட்டோம். காலையில் மேக்ஸிமம் நம்ம 11 மணி 12 மணிக்குள்ளேயே எல்லார் வீட்லேயுமே வந்து பொங்கல் வச்சுருவீங்க. அதனால் நான் சொல்கிற டயத்தை கீழேயும் நான் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து நான் டைம் தர்றேன். அந்த டயத்தில் கூடுமான வரை முடிஞ்ச வரை அனைத்து சகோதரிகளும் 8 மணி காலையில் 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே நீங்கள் வந்து சுக்கிர ஓரையை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வருஷ தேவதையாக வந்து நமக்கு லக்ஷ்மி நாராயணர் உருவத்தில் வந்து அந்த வருஷ தேவதை வந்து வர்றாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா புலி வாகனத்தில் வந்து அமர்ந்து வர்றாரு. அதனால அவர் வந்து தெற்கு திசை நோக்கி பயணம் பெற்று வடக்கு திசை பார்த்து நமக்கு வந்து அவர் வந்து அமர போகிறாரு. அந்த லக்ஷ்மி நாராயணர் ரூபத்தில் இந்த மகர சங்கராந்தி புருஷர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மகர சங்கராந்தி அப்படின்ற இந்த பொங்கல் அந்த வருஷத்தில், அதாவது நம்ம சூரிய பகவான் போய் மகர ராசிக்கு வந்து பிரவேசம் பண்ணிடுறதுனால அந்த நேரத்தில் வந்து மகோதரி அப்படின்ற நாமகரணத்தில் இந்த ஆண் புலி வாகனத்தில் இந்த லக்ஷ்மி நாராயணர் வந்து வர்றது தான் நமக்கு தை மாதத்துலேருந்து இந்த வருஷ பலன்கள் வந்து நமக்கு வந்து வரும். அப்போ அவர் வந்து தெற்கு திசை நோக்கி பயணம் சென்று வடக்கு திசை பார்த்து அமர்றதுனால நமக்கு பொங்கல் வந்து இந்த வருஷம் எல்லாருக்கும் மேற்கு திசை நோக்கி பொங்கல் வந்து பொங்குறது ரொம்ப விசேஷம். பொதுவாக நமக்கு வந்து பொங்கல் வந்து கிழக்கு திசை நோக்கி, வடக்கு திசை நோக்கி, மேற்கு திசை நோக்கி இது வந்து பொங்கல் வந்து பொங்குறது நமக்கு வந்து எப்போவுமே நல்லது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த வருஷ பலனில் வந்து நமக்கு பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மேற்கு திசை நோக்கி நமக்கு பொங்கல் வந்து பொங்கி விழுகிறது நம்ம வீட்டில் அதிக செல்வ கடாட்சியங்களும் நோய் நொடிகள் இல்லாமல் நம்ம வாழக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வருஷ இந்த பலனில் நமக்கு இந்த பொங்கல் பொங்குற பலன் வந்து கிடைக்குது. கிழக்கு பார்த்து பொதுவாகவே பொங்கல் பொங்கினாலே நமக்கு வந்து வீட்டில் லக்ஷ்மி கடாட்சியம் அந்த வருஷம் வந்து நமக்கு வந்து ரொம்ப நல்ல வருஷமாக போகும். அதே மாதிரி வடக்கு திசை நோக்கி நமக்கு வந்து பொங்கல் பொங்குது அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடு வாங்குறதுக்கு வீடு கட்டக்கூடிய யோகம், குழந்தை பிறப்பு இருக்கவங்களுக்கு குழந்தை வேணுங்கிறவங்களுக்கு குழந்தை பிறப்புள்ள யோகம், அந்த மாதிரி நமக்கு வந்து நம்ம பரம்பரைகள் தலைக்கிறதுக்கும் நமக்கு சொத்து சுகங்கள் சேர்றதுக்கும் வந்து வடக்கு திசை நோக்கி பொங்கல் வந்து நமக்கு வந்து பொங்குறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அதனால் இந்த 3 திசையில் எந்த திசை நோக்கி உங்களுக்கு வந்து பொங்கல் பொங்கினாலும் நல்லதே நடக்கும். அதனால் சந்தோஷமாக நீங்கள் வந்து அந்த பொங்கல் இந்த பொங்கலை வந்து அனைவரும் வந்து கொண்டாடணும்னு நானும் வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.